الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اتقوا الله اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اتقوا الله وقولوا قولا سديدا. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய ஜும்மா எனும் இறைவணக்கத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை படைக்கின்ற நேரத்திலேயே அங்கு நடத்தப்பட்ட உரையாடல்களை நாம் பலமுறை அறிந்து கேட்டு வைத்திருக்கின்றோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்பாக வானவர்களிடத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகின்ற போது வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் சொன்னதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானிலே சொல்கின்றான். இந்த பூமியிலே இரத்தம் சிந்தி குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய அவர்களையா நீ படைக்கப் போகிறாய்? அதாவது மனித படைப்பு என்பது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு குழப்பம் விளைவிக்கக்கூடிய ஒரு படைப்பு என்பதை மனித படைப்பு ஆரம்பிப்பதற்கு முன்னாலே நமக்கு சொல்லப்பட்ட ஒன்று. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு மனிதனுடைய உள்ளம் எப்படிப்பட்டது என்பதை சொல்கின்ற போது சொன்னார்கள், மனித உள்ளம் ஒரு இறகை போன்றது. கோழியுடைய இறகு நம்ம பார்த்துருப்போம், ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு பொருள், அப்படியே அது பறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உள்ளது மாதிரி மனித உள்ளம் என்பது ஒரு அலைவாயக்கூடிய ஒரு நிலையில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித உள்ளத்தையும் அமைத்திருக்கின்றான். மனித படைப்பு ஒரு குழப்பம் செய்யக்கூடிய ஒரு படைப்பு, எப்போவுமே தவறு செய்யக்கூடிய ஒரு படைப்பு. அவருடைய அந்த மனிதனுடைய உள்ளமும் ஒரு இறகை போன்று இருக்கிறது, அலைபாய்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ டோட்டலாகவே ஒரு தவறு செய்யக்கூடிய ஒரு படைப்பாகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களை படைத்திருக்கிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ தவறு செய்யக்கூடிய படைப்பாக இருக்கக்கூடிய நாம், நம்முடைய நம்பிக்கை என்ன? நாளைக்கு மறுமையில் போய் நாம் வெற்றி அடைய வேண்டும் என்ற மனநிலையில் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நாம் செய்த தவறுகள், ஒரு அக்கிரமம் செய்யக்கூடிய, அநியாயம் செய்யக்கூடிய, தவறிழைக்கக்கூடிய ஒரு படைப்பாக இருக்கக்கூடிய நாம், நாம் நினைத்தாலும் ஒரு கண்ட்ரோலில் இருக்கவும் முடியாது. உள்ளம் அப்படித்தானே இருக்கு. உள்ளம் என்பது ஒரு இறகு போன்றது என்று சொன்னால் அது தப்பை செய்வதற்கு தூண்டிக்கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஃபோன் எடுக்கிறோம், ஃபோனை எடுத்து குரானை படிக்கலாம் என்று நினைத்திருப்போம், ஏதாவது ஹதீஸ்களை படிக்கலாம் என்று எடுத்திருப்போம், ஒரு பயானை கேட்கலாம் என்று எடுத்திருப்போம். எடுத்து இன்னைக்கு ரீல்ஸ் உலகம், ஷார்ட்ஸ் உலகமாக மாறிடுச்சுல, ஒரு நாலு விஷயங்கள் பயான் இருக்கும், அஞ்சாவது போகும்போது அது வேற எங்கேயோ நம்மளை அழைச்சிட்டு போகும். அந்த கண்ட்ரோல் நம்ம உள்ளத்தில் இல்லாததுனால அழைக்கிற பக்கமெல்லாம் தள்ளி கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடுகிறது. அப்ப இவ்வளவு ஒரு சூழ்நிலையிலே இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது தவறுகள் நம்மை சுற்றி அதிகரித்து கொண்டே இருக்கிறது. தவறு நடக்காத வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டா எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய சுத்தி இருக்கிறது யார் இருக்கா? ஒருத்தர் நல்ல வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறார். வியாபாரத்தை ஆரம்பிக்கும் போதே கூட வந்து நாலு கூட்டாளிங்க வந்து இருப்பாங்க. என்ன சொல்லி நமக்கு வழிகாட்டப்படுகிறது? பொய் பேசாமல் வியாபாரம் பண்ணணும்னு சொல்றாங்க. தௌஹீத் ஜமாத்துக்காரனுக்கு அறிவே கிடையாது போல. நம்மனா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே இருக்கிறோம். வெறும் தானியத்தை விற்கிற காலமா இது? வெறும் அரிசி பருப்பை விற்று பொழைக்க முடியுமா? நீ இருக்கிற காலத்தில் இன்னைக்கு காம்படிஷன் உலகத்தில் இவ்வளவு போட்டிகள் நிறைந்த இடத்துல பொய் பேசாமல் வியாபாரம் செய்யக்கூடிய நிலை எப்படி நடக்கும், எப்படி சாத்தியம் என்று சொல்லி நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய கூட்டாளிகள், நண்பர்கள், உறவினர்கள் நம்ம வழிகெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பார்க்கும். ஏற்கனவே தவறு செய்யக்கூடியவன், ஏற்கனவே பாவம் செய்யக்கூடியவன், பாவம் செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இந்த படைப்பாக இருக்கக்கூடிய மனிதனுக்கு அவனுடைய உள்ளமும் தவறை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களும் நம்மை தவறை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, பனி ஆதம எக்திவு பில் லைலி வன் நகாரி, ஆதமுடைய மகன், ஆதமுடைய பிள்ளைகள் பகலிலும் இரவிலும் தவறு செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்து வைத்திருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அப்போ இந்த தவறுகளோடு நம்ம இருக்கிறோம், தவறுகளோடு வாழ்கிறோம், தவறுகளோடு நாம் மரணித்து விட்டோம் என்று சொன்னால் என்ன நடக்கும்? அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒரு பயணத்தில் இருக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். பயணத்தில் போய் கொண்டிருக்கும் போது ஒரு இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் இறங்கி ஒரு கபூர்ல ஒரு பச்சை மட்டை எடுத்து நட்டி வைக்கிறாங்க. சகாபாக்கள் பார்த்து விட்டு ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவம் நடந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கிறார்கள், என்ன விஷயம் என்று கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த கபரில் இருக்கக்கூடியவர் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த பச்சை மட்டை காய்கின்ற வரைக்கும் அவருடைய வேதனை லேசாக்கப்படும். வேதனை இல்லாம போயிடாது, வேதனை வந்து அதோட ஸ்டாப் ஆயிராது, முடிஞ்சிடாது. இந்த பச்சை மட்டை எவ்வளவு நாள் காயாம இருக்கிறதோ அது வரைக்கும் அவர் வந்து வேதனை குறைக்கப்படும் என்று சொல்லி நான் அந்த பச்சை மட்டையை வைத்தேன் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. என்ன காரணத்திற்காக அவர் வேதனை செய்யப்படுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்பதை நம்ம ஹதீஸ்ல எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ரெண்டு விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித்தராங்க. ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், சிறுநீர் கழிக்கின்ற போது அதற்கு உரிய பேணுதலோடு அவர் இல்லை, புறம் பேசினார். ரெண்டு விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார். உலகத்துல வாழும்போது செய்த தவறுக்காக ஒருவர் கபரிலே வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார். நம்ம நம்ம லிஸ்ட்டை போடுவோமா? காலையில எழுந்திரிச்சதுல இருந்து இன்னைக்கு ஃபஜர் தொழுமா, நம்முடைய நிலை என்ன, இந்த ஜும்மா நேரம் வரைக்கும் ஒரு லிஸ்ட் போட்டோம்னா அவ்வளோ வரும். நம்ம பேசுனது, போனது, வந்தது, செய்தது, இதுக்கப்புறம் ஜும்மாக்கு அப்புறம் செய்ய போறது, இந்த வாரம் செஞ்சது, இந்த மாதம் செய்தது, இந்த வருடம் செய்தது, ஒரு பெரிய லிஸ்ட் வருது.
நம்மளா உணர்ந்து நம்மளா இதை லிஸ்ட்டை போட்டோம் என்று சொன்னால், நம்ம தவறுகள் மன்னிக்கப்படவில்லை என்று சொன்னால், நம்முடைய தவறுகள் மன்னிக்கப்படவில்லை என்று சொன்னால் வேதனைன்னு ஒன்று இருக்கே, அதுக்கு என்ன செய்ய போறோம்? அப்ப இந்த தவறு செய்யக்கூடிய படைப்பாக இருக்கக்கூடிய நாம், இயல்பாகவே அப்படி இருக்கக்கூடிய நாம், உலகத்திலே இன்னொன்றையும் நாம் செய்ய கடமைப்பட்டு இருக்கிறோம். அதை கவனிக்காம இந்த உலகத்துல வாழ்றோம். அதான் முக்கியமான விஷயம். தவறு செய்யக்கூடிய படைப்பு தான், அப்படிதான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். இயல்பாகவே நம்மளை சுற்றி நடக்கக்கூடியதும் அப்படித்தான் இருக்கிறது. ஷைத்தான் அப்படித்தான் அல்லாஹ்விடத்தில் சொல்லிவிட்டு வந்திருக்கிறான். அவர்களுக்கு முன்னால் பின்னால் வலப்பக்கமாக இடப்பக்கமாக இருந்து அவர்களை நான் வழிகெடுப்பேன். ஷைத்தான் ரவுண்டு கட்டிட்டே இருப்பான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டியோட நம்மளை வழிகெடுக்கக்கூடிய வேலையை சைத்தான் செய்து கொண்டே இருக்கும்போது நாம் வழி தவறி செய்யக்கூடிய தவறுகளுக்கு பாவத்திற்கு பரிகாரத்தை தேடி இருக்கிறோமா? இதுதான் நம்ம முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மனிதன் பாலைவனத்தில் பயணம் செய்கிறான். இப்ப இருக்கக்கூடிய நம்ம வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில சொகுசு பயணங்கள் இருக்குல்ல, இந்த பயணம் கிடையாது. இன்னைக்கு வீட்டில் ஏசி, போற பஸ்ஸில் ஏசி, ட்ரெயின்ல ஏசி, போன கடையில ஏசி, எல்லா இடமும் இன்னைக்கு நல்ல குளு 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 குளுன்னு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்க போனாலும் உணவு கிடைக்கக்கூடிய காலம், எங்க போனாலும் தண்ணீர் கிடைக்கக்கூடிய காலம், எங்க போனாலும் நல்ல ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பாலைவன பயணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் உதாரணம் காட்டுறாங்க. ஒருத்தர் ஒரு பாலைவனத்துல பயணம் செய்து போகிறார். பாலைவனத்துல பயணம் செய்து போகும்போது ஏசி இருக்குமா? எதுவுமே இருக்காது. அவரு ஒரு ஒட்டகத்துல தனக்கு தேவையான தண்ணீர், தனக்கு தேவையான பானம் எல்லாத்தையும் கொண்டுட்டு போறார். பாலைவன பயணம்ன்றது ரொம்ப கடுமையா இருக்கும். நீங்க வெளியில வந்திருக்கும் போது உங்களை உணர்ந்திருப்பீங்க. வீட்டில இருந்து பக்கத்துல இருந்து இங்க வர்றதுக்குள்ள எங்கேயோ பதினஞ்சு கோடி கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய சூரியன் சுட்டெரிக்குது. இவ்வளவு நல்ல அடர்ந்த கட்டிடங்கள், மரம், நிழலு, வீட்டுல ஏசி, வர்றதுக்குள்ளே இங்க ஆஹா ஓஹோன்னு ஆயிரும். பாலைவன பயணம்னா எப்படி இருக்கும் ஒரு மனுஷனுக்கு? காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் அந்த பயணத்துல போனா இரவு நேரங்களிலேயே பாலைவனத்துல பயணம் செய்வார், அவ்வளவு உஷ்ணம் இருக்கும். அந்த பயணத்துல ஒருவர் ஒரு மர நிழலை பார்க்கிறார். ஓய்வு எடுக்கலாம் என்று சொல்லி அந்த மரத்துல வந்து அந்த நிழல்ல இருக்கிறார். ஓய்வு எடுக்கிற நேரத்துல அவர் கொண்டு வந்த ஒட்டகத்தை காணும். எழுந்திரிச்சு பார்க்கிறார், ஒட்டகம் இல்லை, தண்ணி இல்லை, அவர் கொண்டு வந்த பானம் இல்லை, அவருக்கு தேவையான உணவு இல்லை, பயணம் செய்யறதுக்கு ஒட்டகமும் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும் அவருடைய மனநிலை. கண்ணு கெட்டின தூரம் வரையும் பாலைவனமா இருக்கு, எப்படி போறது? ஒட்டகம் இல்லை, வாகனம் இல்லை, ஒண்ணுமே இல்லை, எங்க போச்சுன்னு தெரியல. நம்ம வாழ இந்த சக காலத்துலங்க ஒரு பைக்கு காணாம போயிருச்சு. போய் கா காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். எங்க போய் விட்டீங்க, என்ன விஷயம், அது இருக்கா இது இருக்கா எல்லாத்தையும் கேட்டு எழுதிட்டார். ரெண்டாவது நாள் போறோம், பாக்குறோம் பாய் மேப்படியானுங்க எவனா எடுத்துருக்கிறானா பாக்குறோன்னு வாங்க. பத்தாவது நாள் போறோம், இது வரைக்கும் கிடைக்கலன்னா என்ன நினைப்போம்? பைக்கு போய் பத்து நாள் ஆச்சு, இது வரைக்கும் கிடைக்கல, இன்னால் இல்லாக வா இன்னா இல்லைங்கிற ஆச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு கதை. அடுத்த பைக்கை வாங்குறதுக்கான வேலையில இறங்கிரும். இதானே யதார்த்தம். அவர் பாலைவனத்தில் இருக்காரு, எங்க போய் முறையிட முடியும்? ஒண்ணுமே இல்லை. கண்ணு கெட்டின தூரம் வரையும் தன்னுடைய வாகனம் இல்லை, தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, கையெறிந்த நிலையில அங்க நிற்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் இப்படியே சொல்றாங்க. ஹதீஸை நீங்க எடுத்து படித்தீர்கள் என்று சொன்னால் ஒரு மனிதன் எவ்வளவு அழகா சொன்னா புரிந்து கொள்ள முடியுமோ அவ்வளவு அழகா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இந்த பாலைவன பயணத்துல வாகனம் காணாம போன உடனே திரும்ப அசதியில தூங்கிறார். திரும்ப எழுந்திருச்சு பார்க்கிறார், ஒட்டகம் முன்னாடி நிற்கிது. அதாவது சில நேரங்களெல்லாம் நீங்க பல நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில சில நெருக்கடியான நிலைகளை அனுபவிச்சிருப்போம். ஏதோ கூட இருக்கிறவங்களுக்கும் ஏதோ ஒரு உடம்பு முடியாம போயிடும், ஏதாவது ஒரு சூழ்நிலையில இருக்கும், ஒரு விபத்து, இன்னொரு ஒரு மணி நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போனாதான் கை சேரும், இல்லைன்னா கை துண்டாக்கணுன்றுவாங்க. ஒரு மணி நேரத்துக்குள்ள ஹாஸ்பிட்டல் போனோம், இல்லைன்னா காலை சேர்க்க முடியாதுன்னுவாங்க. உடனே மருத்துவமனை போகவில்லை என்று சொன்னால் உயிருக்கே ஆபத்துன்னுவாங்க. இந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலையில மருத்துவமனைக்கு போய் அங்க மருத்துவர்கள் இருந்து விட்டார்கள் என்று சொன்னால் கைக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகள்ல மனிதன் சந்திக்கின்ற போது அந்த நெருக்கடியில் அவர் இருக்கார். அவ்வளவுதான், கதை முடிஞ்சு போயிருச்சு, போக முடியாதுன்ற சூழ்நிலையில போன ஒட்டகம் திரும்ப அவர் முன்னால் வந்து நிற்கிறது. இதை பார்த்த உடனே அந்த தலகால் புரியாத மகிழ்ச்சியில் அந்த மனிதன் சொல்கிறார், இறைவா நீ என்னுடைய அடிமை, நான் உனக்கு எஜமானன். யார? உலகத்தை படைத்து பரிபாலித்து பக்குவப்படுத்தி பாதுகாக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனை இறைவா நீ எனக்கு அடிமை, நான் உனக்கு எஜமானன். அந்த இது சந்தோஷம், தலகால் புரியாத ஆட்டம்வாங்கல்ல, அந்த நிலையை அவர் அடைந்து விட்டு அவர் இந்த சந்தோஷத்தை படுகிறார். இந்த உதாரணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் எதுக்கு சொல்றாங்கன்னா, ஒரு மனிதன் தவறு செய்து விட்டு அந்த தவறை தன்னுடைய இறைவனிடத்தில் வந்து ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் ஒருவன் மன்னிப்பு கேட்டான் என்று சொன்னால், பாவ மன்னிப்புக்காக முறையிட்டான் என்று சொன்னால், இதை விட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சந்தோஷப்படுகிறான். இந்த எண்ணம் நமக்கு வருதா? தவறு, அதாவது உலகத்தில் வாழும் போதுங்க மனுஷன் தப்பு செய்யக்கூடிய அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, யாருமே விதி விலக்கு கிடையாது. எல்லா மனிதர்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து இன்று வரைக்கும் உள்ள எல்லா மனிதர்களும், கியாம நாள் வரை உள்ள எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்களாகத்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறார். நம்முடைய தவறு மன்னிக்கப்படணுமா இல்லையா? மன்னிக்கப்படலைன்னா என்ன? அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த கபர்ல போய் ஒரு பச்சை மரத்தை நட்டு வைக்கிறாங்க. அதுவும் சின்ன ஒரு தவறு, சிறுநீர் கழிக்கின்ற போது பேணுதல் இல்லை, புறம் பேசினார். இங்க எவ்வளவு பெரிய பெரிய தவறுலாம் நடக்கு தெரியுமா? அவ்வளவு அசால்ட்டா நம்ம அதை அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொண்டு முறையிடாமல் கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தப்பு பண்ணாங்க. என்ன தப்பு பண்ணாங்க? அல்லாஹ் சொல்றான், இந்த மரத்தாண்ட நீங்க நெருங்காதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒரு கட்டளை இடுகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நெருங்காம தான் இருக்கிறாங்க. சூழ்நிலை அப்படி இருக்குமா?
தவறு செய்யக்கூடாதுன்னு நம்ம நினைச்சாலும் சூழல் இருக்குல்ல, சுத்தி நடக்கக்கூடிய வேலைகள் இருக்குல்ல, கூட்டாளிகள் இருக்கிறாங்களா, அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட ஷைத்தான் வரான். ஏன் மரத்துக்கிட்ட போகக்கூடாது, என்ன விஷயம், வாங்க போவோம். இந்த மரத்துல போய் நம்ம நெருங்கி விட்டோம் என்று சொன்னால் சொர்க்கத்துல நம்ம நிரந்தரமா இருந்துடலாம், வானவர்களை விட நமக்கு கிரேடு ஒசரம் ஒசந்துரும், வாங்க போலாம்னு சொல்லி திரும்ப திரும்ப அழைத்து மரத்தை நெருங்க வைக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவறு செய்து விட்டார்கள். அந்த தவறு நடந்ததற்கு பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கின்றான், மன் ரப்பிஹி கலிமாத்தீன், தன்னுடைய இறைவனுடைய வார்த்தைகளை ஆதம் கற்று வைத்திருந்தார், அறிந்து கொண்டார் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே ஏழாவது அத்தியாயத்துடைய இருபத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்கின்றான், ரப்பனா லலம்னா அன்புசனா, இறைவா எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம். இந்த தவறை ஒப்புக்கொள்ளக்கூடியது இருக்குல்லங்க, இந்த பண்பு முதல்ல வரணும். அது நம்மக்கிட்ட வர்றதே கிடையாது. யார்கிட்டயா போய் ஏங்க தப்பு பண்ணாதீங்க, ஏங்க தப்பு செய்றீங்கன்னா, நான் என்ன பண்ணது போயிட்டு நான் செஞ்சது ஒரு தப்பா? உலகத்தில் அவன் அவன் என்னென்னவோ செஞ்சுட்டு இருக்கிறான், நான் செய்யறது ஒரு தப்பானுவான். ஒருத்தர் காலையில் ஃபஜர் தொழுவு வரல, போய் தாவா பண்ணி ஃபஜர் தொழுகைக்கு கூப்பிடும்போது நான் வரேங்க அப்படின்னு சொன்னாக்கா அது வேற வழி. யார் சொன்னது நான் வர்றது இல்லைன்னு? இந்த இன்னார் சொன்னார். நம்ம ஃபஜர் தொழுவை போல நம்ம கிட்ட தப்பு இருக்குன்னு சுட்டி காட்டப்படுகிறது என்று சொன்னால் அதை திருத்திக்கணும். அவர் சொன்னாரா? அவர் யார்? அவர் அவரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அவர் வியாபாரம் என்ன தெரியுமா? அவர் குளம் தெரியுமா? அவர் கோத்திரம் தெரியுமா? பரம்பரை பரம்பரையாவே பேசுவார். இவர் மேல ஒருத்தர் ஒருத்தர் தப்பு சொல்லிட்டாருன்னா நீ ஒழுங்கா, நீ சரியா, நீ கரெக்டா இருக்கியா, உன் பிரச்சனை என்ன, இப்படி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையாக ஆகி விடுகிறது. நம்மிடத்தில் ஒரு தவறு இருக்கிறது என்று சொன்னால் அந்த தவறை முதலில் ஒப்புக்கொள்ளுகின்ற மனநிலை வரணும். வரவில்லை என்று சொன்னால் நம்ம பாவம் மன்னிக்கப்பட முடியும் படுமா என்பதை முதல்ல நம்ம கேட்டுக்கொள்ள வேண்டிய முக்கியமான இடத்துல இருக்கும். அதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் வார்த்தைகளை கற்றுக்கொண்டவர் சொல்கின்றார், ரப்பனா லலம்னா அன்புசனா, எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம், வ இல்லம் தக்ஃபிர்லனா வத்தர்ஹம்னா, நீ எங்களை மன்னிக்கவில்லை என்று சொன்னால் லலகூனன் மினல் ஹாசிரி, நாங்க நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிடுவோம் என்று சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முறையிட்டதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தருகிறான். அல்லாஹ்விடத்தில் முதல்ல யா அல்லாஹ், பலகீனமான படைப்பு, சுத்தி இருக்கிறவங்க மேப்படியானா இருக்கிறான், என்ன வழி கெடுக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, கையில் இருக்கிற செல்போன் போதுமாங்க. இன்னைக்கு கையில ஒரு செல்போன் உள்ளங்கையில் உலகம் என்று கையில் வைத்துக் கொண்டு எல்லா அனாச்சாரங்களும் எல்லா அநியாயங்களும் எல்லா அக்கிரமங்களும் அவதூறுகளும் எல்லாம் இடம்பெறக்கூடிய ஒரு நிலையா இன்னைக்கு செல்போன் மாறி இருக்கிறது. வாட்ஸ்அப்பை எடுத்தா, முகநூலை எடுத்தா, இன்ஸ்டாகிராமை எடுத்தா எல்லாவற்றிலும் இன்று அவதூறுகள் பரவி கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை பார்க்கும். அப்ப இவ்வளவு அநியாயங்கள் அக்கிரமங்கள் உள்ள ஒரு சூழ்நிலையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது என்னுடைய பலகீனத்தின் காரணமாக, என்னுடைய அறியாமையின் காரணமாக, என்னுடைய அறிவின் காரணமாக நான் தவறிழைத்து விட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் நான் ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் முறையிடுகின்ற போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான்.
இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஆனா நம்ம மன்னிப்பு கேட்பதற்கே நம்ம தயார். நான் என்ன தப்பே பண்ணலையே, நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன், இந்த உலகத்துல இப்படி வாழணும்னு சொன்னா நான் செய்யறது தானே கரெக்ட் என்று அதற்கு நியாயம் கற்பிக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய அந்த குரான்ல நம்ம எடுத்து பார்க்கின்ற போது ரப்புல் ஆலமீன் அவ்வளவு அழகா நமக்கு சொல்லித்தரான். ஷைத்தானை அல்லாஹ் படைச்சான், இப்லீஸா அல்லாஹ் படைக்கிறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாமா அல்லாஹ் படைக்கிறான், வானவர்களா அல்லாஹ் படைக்கிறான், எல்லாவற்றையும் படைத்தவன் அல்லாஹ். வானவர்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கட்டுப்பட சொல்லி அல்லாஹ் கட்டளை இடுகின்றான், வானவர்கள் கட்டுப்படுறாங்க. ஷைத்தானுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதே தான் சொல்கின்றான், ஆதமுக்கு கட்டுப்படு என்று சொல்கின்ற போது நான் கட்டுப்பட மாட்டேன். நான் ஏன் கட்டுப்படணும்? ஆதமுக்கு கட்டுப்படக்கூடிய அளவுக்கு உள்ளவனா நானு? என்னை நீ எவ்வளவு அழகாக காலை இன்ன ஹைரு மின்கும், நான் அவரை விட சிறந்தவன், நீ என்ன நெருப்புல படைச்ச, அவர் களிமண்ல படைச்சிருக்கிற, நான் போய் ஏன் கட்டுப்பட வேண்டும் என்று நியாயம் கற்பித்து அந்த நியாயத்திலே நிலையா நிற்கிறான். ஒரு தவறு செஞ்சிட்டேன்னு வைங்களேன், நியாயப்படுத்தும் போது என்ன ஆகும்னா, தப்பு பண்ணிட்டோமா, தப்பை ஒத்துக்கலை, நியாயப்படுத்துறோம், அந்த தப்பு இன்னொரு தப்புக்கு வழிவகுக்கும், அந்த தப்பு இன்னொரு தப்புக்கு வழிவகுக்கும், அந்த தப்பு இன்னொரு, இப்படியே தவறின் மீது தவறுகளை செய்யக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துமே தவிர திருந்தக்கூடிய நிலையை அந்த தவறுகள் நமக்கு ஏற்படுத்தவே ஏற்படுத்த. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் நம்ம எடுத்து பார்க்கின்ற போது ஒரு போர் ஒன்று அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிப்பு செய்கிறாங்க, தபுக் போர். எல்லா போருமே அல்லாஹ்வுடைய தூதர் எந்த பக்கம் போறன்றது முன்கூட்டி சொல்ல மாட்டாங்க. ஆனால் தபுக் போருக்கு என்ன பண்ணாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம தபுக்கை நோக்கி போகலாம் என்ற அறிவிப்பை முன்கூட்டியே செய்துறாங்க. கடுமையான ஒரு கோடை காலம். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிப்பு செய்கிறார்கள், மக்களை எல்லாம் தேவையான பொருளாதாரத்தை எல்லாம் திரட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்துக்கு அறிவிப்பு செய்தார்கள் என்று சொன்னால் மக்கள் தான் பணம் கொண்டு வந்து தருவாங்க. பொருளாதாரத்தை திரட்டுறாங்க, வாகனங்களை திரட்டுறாங்க, உணவுப் பொருட்களை திரட்டுறாங்க, தானியங்களை திரட்டுறாங்க, போர் தளவாடங்களை திரட்டுறாங்க, எல்லா ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் காபி இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அதை அந்த அறிவிப்பை கேட்டுவிட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்து விட்டு அவங்களுக்குள்ளே ஒரு மனசுல ஒரு எண்ணம், அறுவடை காலமாக இருக்கு, இந்த நேரத்தில் நம்ம அறுவடை செய்ய வேண்டிய நேரம் இருக்கு, நம்ம இந்த நேரத்தில் இங்கே போய் வேலையில் ஈடுபட்டு இருந்தோம்னா நம்ம அறுவடை பாதிச்சிரும், நம்ம பின்னாடி வந்து சேர்ந்துக்கலாம் என்று சொல்லி அவரே நம்மக்கிட்ட ரெண்டு ஒட்டகம் இருக்கு, இன்னைக்கு அவங்க கூட போய் நிற்கணுன்ற அவசியம் இல்லை, நம்ம ஒட்டகத்தை எடுத்துட்டு தபுக்கு தானே ரூட்டு தான் நமக்கு தெரியுமே, நம்ம நேர தபுக்கில் போய் அந்த போரில் நம்மளும் அல்லாஹ்வுடைய தூதரோடு கலந்து கொள்ளலாம் என்ற நிலையில அந்த ஏற்பாடுகள் நடக்கக்கூடியதெல்லாம் பார்க்கிறார். அப்புறம் அறுவடை காலம் வந்துருது, அறுவடை செய்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிப்பு செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் போருக்கும் கிளம்பி போயிட்டாங்க. இன்னும் அறுவடையெல்லாம் முடிச்சுட்டு மதீனாவுல வந்து உள்ள பார்க்குறாங்க. பார்க்கும்போதே இவங்களுக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியாக மாறிடுது. ஊரில் வந்து பார்த்தா எல்லாம் வயசானவங்க, ஒரு போருக்கு போவதற்கான நிலையில் உள்ள இல்லாத எல்லா வயசானவங்களா இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, சிறுவர்கள், குழந்தைகள் இருக்கிறாங்க. பார்க்கும்போது இவருக்கே ஒரு மாதிரியான ஒரு குற்ற உணர்ச்சி வந்துடுது. என்னடா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே, போயிடுவோம் போயிடுவோம்னு இருந்தோம், இந்த விளைச்சல் இந்த அறுவடை செய்யலான்னு இருந்தோம், இப்படி நம்ம போருக்கு போகாமல் நின்று விட்டோமே என்ற ஒரு வருத்தத்தில் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க திரும்பி வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. பனு சலமா குலத்தை சார்ந்தவங்க அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, போர் அந்த நடக்க அந்த சூழ்நிலையிலேயே ஒரு நேரத்தில் கேட்குறாங்க, எங்கப்பா காபை காணோம், காபு மீன் மாலிக் இருப்பாரு, எங்க ஆளை காணோம் அப்படின்னு கேட்கும்போது பனு சலமா குலத்தாய் சேர்ந்தவங்க சொல்றாங்க, அவருக்கு என்னங்க இப்போ நல்ல செழிப்பாயிட்டார் ஆளு, நல்ல தோட்டம் துறவு நல்ல வசதிகளாகி ரொம்ப செழிப்பாக இருக்கிறாரு, எல்லாமே அவருக்கு கண்ணை மறைச்சிருச்சுன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்றாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதருடைய வந்து முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, காபு விஷயத்துல நான் நன்மையை தான் நாடுறேன், அது இருக்காது காரணம், வேற ஏதாவது நோக்கம் ஏதாவது காரணத்திற்காக அவர் வராமல் இருப்பார் என்று சொல்லி இவரிடத்துல அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் எல்லாம் ஊருக்கு வர நேரத்தில் காபு அவங்க கிட்ட போய் பேசுறாங்க. மக்கள் சொல்லும்போது இப்படி அங்கே ஒரு டாக் நடந்தது, இப்படி ஒரு பேச்சு நடந்தது, பேசுகிற நேரத்தில் இப்படி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தப்பிச்சிக்கப்பா சொல்லி பனு சலமா குலத்தாரே வந்து காபு இப்னு மாலிக் கிட்ட சொல்றாங்க. இவர் நேராக அல்லாஹ்வுடைய தூதரை போய் சந்திக்கிறார். சந்திச்சு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொல்லும்போது, நான் கொஞ்சம் வாத திறமை உள்ள ஆள், நல்ல பேச்சு திறமை உள்ள ஆள், நான் உங்ககிட்ட ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி சமாளித்து தப்பிச்சிடலாம். நான் வராததுக்கு காரணம் என்னுடைய பொடுப்போக்கு தான், என்னுடைய அசால்ட்னஸ் தான், என்னுடைய இந்த இந்த காரணத்தினால தான் நான் இந்த போரில் கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லி உண்மையை ஒப்புக்கொள்கிறார். அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர் வஹியின் அடிப்படையில் இந்த போரில் கலந்து கொள்ளாதவர்களை சமூக பரிஷ்காரம் பண்ணுறாங்க. சமுதாயத்தில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடக்கின்ற போது அதில் கலந்து கொள்ளாமல் இருந்ததற்காக வஹியின் அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கட்டளையின் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் சமூக பரிஷ்காரம் பண்ணிடுறாங்க. யாருமே காவிடத்தில் பேசக்கூடாது, அவருக்கு சலாம் கூட சொல்லக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிடுறார். காப் வந்து பள்ளிவாசலுக்கு வர்றார். இந்த எல்லாரையும் பார்க்குறாரு, யாருமே பேசி கொடுக்க மாட்றாங்க. இவரும் போய் பேசுனா யாரும் பேச மாட்றாங்க. சரி பள்ளிவாசல்ல தான் பேசல, மார்க்கெட்டுக்கு போவோன்னு கடை தெருவுக்கு போறார், அங்க போய் பேசுறாரு, அங்கேயும் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. அவருக்கு ஒண்ணுமே முடியல. எல்லா இடங்களையும் சுத்தி சுத்தி வருகிறார், எங்க போனாலும் யாருமே பேசவே மாட்டேங்கிறாங்க. தன்னுடைய உறவினராக இருக்கக்கூடிய அபு உபாதா கிட்ட போறார், அங்க போய் அவர்கிட்டயும் பேசி கொடுக்குறார். அப்ப என்னை பத்தி உனக்கு தெரியாதா, நம்ம மார்க்கத்தை நான் எப்படி கடைப்பிடிக்கிறேன்னு தெரியாதா, அல்லாஹ்வுடைய தூதர் மேல நான் எவ்வளவு ஆசை வச்சவன் தெரியாதா? சாதாரண ஆள் இல்லைங்க இவங்க, ஆரம்பத்திலேயே கொள்கை ஏற்றுக்கொண்டவர். எப்பனாக்கா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருவதற்கு முன்பாகவே அக்கபா என்று சொல்லக்கூடிய இடத்துல ஒரு உடன்படிக்கை நடந்தது. அந்த உடன்படிக்கையில கலந்து கொண்டவர், ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர், பல போர்க்களங்களில் கடந்த காலங்களில் பயணம் செய்தவர். இதையெல்லாம் சொல்லி அவர் என்னை பத்தி உனக்கு தெரியாதா, இந்த மார்க்கத்தில் எவ்வளவு பிடிப்புள்ளவன் தெரியாதா, அல்லாஹ்வுடைய தூதரை எவ்வளவு நேசிக்கிறேன்னு தெரியாதா என்று சொல்லி திரும்ப திரும்ப பேச முயற்சிக்கிறார். அவருடைய உறவினராக அவருடைய நண்பராக இருக்கக்கூடியவங்க கூட பேச மறுக்கிறார். அதுக்கப்புறம் அவரு மூன்றாவது மனுஷங்கிட்ட அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது நம்ம என்ன பண்ணுவோம், நீ பண்ணதுக்கு என்ன பண்ண முடியும்னு அப்படி பேசிட்டு போயிட்டு இருக்கிறார். ஒரு ரொம்ப மனசு உடஞ்சி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவரிடத்தில் வந்து சொல்லப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க Murara bin Rabi, Hilal bin Umayya, Ka'b ibn Malik, இந்த மூன்று பேரும் அதுல உள்ளவங்க. இந்த மூன்று பேருக்கும் ஒரு விஷயத்தை அங்கு சொல்லப்படுகிறது, இனி உங்களுடைய மனைவிமார்கள் கூட உங்களோடு இருக்கக்கூடாது. சொன்னதுக்கு அப்புறம் இது காபி இப்னு மாலிக் கிட்ட வந்து இந்த தகவல் வருது. இந்த கட்டளை இட்டதுக்கு அப்புறம் ஹிலால் பின் உமையா அவங்களுடைய மனைவி அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் போய் சொல்றாங்க, என் கணவர் வயசானவர், அவர் இப்போ தனிமையில் இருக்க முடியாது, அவருக்கு பணிவிடை செய்வதற்கு உதவி செய்வதற்கு ஆட்கள் இல்லை, இப்படி இல்லாமையில் இருக்கின்ற நேரத்தில் அவருக்கு நான் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த அம்மா போய் அனுமதி வாங்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி கொடுக்குறாங்க. அதே மாதிரி காபா அவங்க கிட்ட வந்து சொல்லப்படுது, நீயும் போய் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் முறையிட்டு உன் மனைவியை உன் கூடவே வைத்துக்கொள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. காப் மறுக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்கன்னா என் மனைவியை வந்து அவருடைய தாய் வீட்டுக்கு நான் அனுப்பிவிடுகிறேன், அவர் வயசானவர், அவர் கட்டுக்கோப்பாக இருப்பார், நான் இளமையில் உள்ளவன், ஏற்கனவே ஒரு தப்பு செய்து ஒரு தவறு செய்து அந்த நிலையில தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், அடுத்து ஒரு தவறா ஒரு தவறு செஞ்ச உடனே எல்லாம் தூக்கி போட்டுட்டு என்ன நடந்து போச்சு, இதுக்கு போய் சமூக பரிஷ்காரமா, நானும் இதுக்கு முன்னாடி வராதவனா, இதுக்கு முன்னாடி செய்யாதவனா, இதுக்கு முன்னாடி கலந்து கொள்ளாதவனா, எவ்வளோ தியாகம் எவ்வளோ அர்ப்பணிப்பு பண்ணியிருக்கிறேன், ஏதோ ஒரு சூழ்நிலை வர முடியல, அதுக்காக என்னை வந்து இப்படி செய்யறதா என்று சொல்லி போர்க்கொடி தூக்காம ஏற்கனவே ஒரு தப்பு பண்ணிட்டேன், அடுத்து நான் என் மனைவி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கட்டளைக்கு மாற்றமாக என் மனைவி என் கூட வைத்துக் கொள்ள முடியாது என்று சொல்லி தாய் வீட்டுக்கு அனுப்பி வைத்து விடுகிறார். அப்படியே தொடர்ச்சியாக போய்கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மன்னன் அவர்களுக்கு வந்து அழைப்பு கொடுக்குறான். காபி இப்னு மாலிக் அவர்களே, எங்கள் ஊருக்கு வந்துருங்க, உங்களுக்கு தேவையான பதவிகளை நாங்கள் தருகிறோம். முகமது முகமதுன்னு போனீங்க, உங்களை எப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்க, ஊரில் யாராவது உங்ககிட்ட பேசுகிறாங்களா, எங்கள் நாட்டுக்கு வாங்க, உங்களுக்கு பதவிகளை தருகிறோம், உங்களுக்கு அதிகாரங்களை தருகிறோம், உங்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை தருகிறோம், எங்கள் பெண்களை உங்களுக்கு திருமணம் முடித்து தருகிறோம், உங்களுக்கு எல்லா வசதிகளையும் நாங்கள் செய்து தருகிறோம் என்று சொல்லி ஒரு கடிதம் கொடுத்து அழைப்பு வருகிறது. அவருக்கு படித்த உடனே இன்னும் தூக்கி போடுது, என்னடா இது அநியாயம், நான் ஏற்கனவே ஒரு தப்பு பண்ணிட்டேன், அந்த தவறிலிருந்து மீள வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சியில் நம்ம இருந்து கொண்டிருக்கும் போது இப்படி ஒரு நிலை வருகிறது என்று சொல்லி அந்த கடிதத்தை தூக்கி அடுப்பில் வீசிட்டு கோபத்தில் போற. இது எதுக்கு நம்ம சொல்கிறோம் என்று சொன்னால், ஒரு தவறை ஒப்புக்கொண்டு அதிலே நிலையாக நிற்கின்ற போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்துல் தௌபாவுடைய நூத்தி பதினேழு, நூத்தி பதினெட்டு, நூத்தி பத்தொன்பது ஆகிய மூன்று வசனங்களை காப் இப்னு மாலிக் அவர்களுக்காகவே இறக்கியிருக்கிறார்.
நான் என் தப்பை ஒப்புக்கொண்டு, என்னுடைய தவறை ஒப்புக்கொண்டு அதை அல்லாஹ்விடத்தில் நான் முறையிட்டு அவனிடத்தில் நான் சரணாகதி அடைகின்ற போது என்னுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தயாராக இருக்கிறான். இதை முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நம்ம முதல்ல விளங்கும். அல்லாஹ்விடத்தில் மாயிஸ் இப்னு மாலிக் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் வரார். அல்லாஹ்வுடைய தூதரை என்னை தூய்மைப்படுத்துங்கள், நான் தவறு செய்து விட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, என்னப்பா ஏதாவது போதையில் இருக்காரா, தண்ணி அடிச்சுட்டு வந்து பேசுகிறாரான்னு பாருங்கன்றாங்க. சகாபாக்கள் பார்க்குறாங்க, இல்லை போதையெல்லாம் கிடையாது. ஏதாவது மூளை குழம்பி போயிருச்சா, ஏதாவது பைத்தியம் மாதிரி ஆயிட்டாரான்னு பாருங்க. இல்லை இல்லை தெளிவாக தான் இருக்கிறாரு. விசாரித்து விட்டு விசாரித்து விட்டு சொல்கிறார்கள், நல்லா தெளிவாக இருக்க. தவறு செய்து விட்டு வந்து ஒப்புக்கொள்கிறார், உபச்சாரம் பண்ணிட்டேன், நான் தவறு செய்து விட்டேன், என்னை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தண்டனை நிறைவேற்ற சொல்கிறார்கள். கல்லெறி தண்டனை, சாகிற வரைக்கும் கல்லால் அடிக்கிறது. அடிக்கிறாங்கங்க, ஓடுறாரு வலி தாங்க முடியாம. எப்படி இருக்கும் ஒரு மனிதன் சாகின்ற வரைக்கும் கல்லால் அடிப்பதுனா எப்படி இருக்கும்? இந்த தண்டனையின் மீது நிறைவேற்றி என்னை தூய்மைப்படுத்துங்கள், என்னுடைய பாவங்கள் கழிக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து முறையிடுகின்றார். அப்படி தண்டனை நிறைவேற்றப்பட்டு அவர் கொலை செய்யப்படுகிறார். ஒரு பெண்மணி வராங்க, மாயிஸ் விஷயத்தில் காட்டின மாதிரி என் விஷயத்தில் நீங்கள் காட்ட முடியாது, நான் ஆதாரத்தோடு வந்திருக்கிறேன். என்ன ஆதாரம்? நான் விபச்சாரம் பண்ணிட்டேன், என் வயிற்றுல குழந்தை இருக்கிறது என்று வந்து நிற்கிறாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, தண்டனை உனக்கு தான், வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைக்கு கிடையாது, குழந்தை போய் பெற்றெடுத்துட்டு வான்றாங்க. ஒரு பத்து மாசமோ எட்டு மாசமோ ஏழு மாசமோ அந்த காலங்கள் பொறுத்து குழந்தையை பெற்றெடுத்து விட்டு மீண்டும் வருகிறார்கள். இந்த குழந்தைக்கு யார் இப்போ தாய்ப்பால் கொடுப்பா? பால் ஊட்ட வேண்டிய கடமை இருக்கிறது, பால் ஊட்டு பருவம் முடிச்சு பிறகு வாங்குறாங்க. திரும்ப போய் பால் ஊட்டி விட்டு மீண்டும் வருகிறார்கள். ரெண்டு ஆண்டுகள் கழித்து மீண்டும் வந்து நிற்கிறார். தண்டனை நிறைவேற்றுங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்குமா? தவறு செய்து கொண்டோம் செய்தோம் என்று சொன்னால் அந்த தவறை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து திருந்த வேண்டும் என்ற அந்த மனப்பக்குவம், தவறை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விட்டு, நான் தவறு இழைத்து விட்டேன், அநியாயம் செய்து விட்டேன், அக்கிரமம் செய்து விட்டேன், நீ என்னை மன்னிக்கவில்லை என்றால் நான் நாளைக்கு மறுமையிலே நஷ்டவாளியாக நிற்பேன் என்று முறையிடக்கூடிய அந்த தன்மை நமக்கு இருக்கிறதா? இந்த பெண்மணிக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அப்பொழுது தண்டனையை நிறைவேற்றுகிறார்கள். அதே போல எல்லாரும் சாகின்ற வரைக்கும் கல்லால் அடிக்கக்கூடிய அந்த தண்டனை, கல்லால் அடிக்கின்ற போது அந்த ரத்தம் காலித் பின் வலீது மேலே தெளிக்கின்றது. காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார், சீ என்று சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் கண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உமர் அலி அல்லாஹ் அவங்க தொழுகையில் நிற்கும் போது அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இந்த விபச்சாரிக்கு போய் தொலை வைக்க போறீங்க என்று சொல்லி கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த மதீனாவில் உள்ள எழுபது பேர் செய்யக்கூடிய பாவ மன்னிப்பை விட, மதீனாவில் அந்த வார்த்தையை நம்ம நோட் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், ஜாம்பஜாரில் உள்ள நம்ம கிடையாது, இப்போ இருக்கக்கூடிய முஸ்லீம்களை சொல்லலை, காலத்தால் சிறந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய மதீனாவில் வாழ்ந்த அந்த மக்களை அல்லாஹ்வுடைய தூதர் கோடிட்டு காட்டி இங்கு உள்ள எழுபது பேர் செய்யக்கூடிய பாவ மன்னிப்பை விட மிஞ்சியதை அந்த பெண் செய்திருக்கிறார். ஒரு தவறு என்பதை நாம் செய்யக்கூடிய இயல்புல உள்ளவங்க செய்த தவறை ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் சரணாகதி அடைந்து நம்முடைய தவறை நாம் முறையிட்டு அல்லாஹ்விடத்தில் நாம் பாவ மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு பெறவில்லை என்றால் நாளைக்கு மறுமையில் நஷ்டம். நமக்கு யாருக்குமே கேரண்டி கிடையாது. நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கு யாருக்கா கேரண்டி இருக்கா? அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒரு நாளைக்கு எழுபதுலேருந்து நூறு முறை பாவ மன்னிப்பு கேட்பாங்க.
நான் தவறு செய்யக்கூடிய படைப்பு, நான் தவறு செய்யக்கூடிய படைப்பு, என்னை சுற்றி தவறு நடக்குது, அவ்வளோதான் என் பலகீனம், என் அறியாமல் எனக்கு தெரியாது, இப்படியே சொல்லிட்டு இருக்கக்கூடிய நம்ம அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை ஒரு நாளைக்கு எழுபதிலிருந்து நூறு முறை பாவ மன்னிப்பு கேட்டார்கள் என்று சொன்னால் அந்த பழக்கம் நம்மக்கிட்ட இருக்கா? அந்த மாதிரி கேட்குறோமா? என் பாவம் மன்னிக்கப்படவில்லை என்று சொன்னால் நாளைக்கு என்னுடைய மறுமையுடைய நிலை என்ன என்பதை உணர்ந்திருக்கிறோமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானிலே நமக்கு சொல்லித் தருகின்ற போது குல்யா இபாதி அல்லதீன, அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய வழிபாடு செய்யக்கூடிய அந்த மக்களை அழைத்து சொல்கின்ற அஸ்ரஃபு அலா அன்புசகும், தமக்கு தாமே அநியாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அடியார்களே, தவறிலே வரம்பு மீறிவிட்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனுப ஜம்மியா, எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ். எவ்வளவு பெரிய பாவங்களாக இருந்தாலும் அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன்தான் மன்னிப்பவன், அவன்தான் நிகரற்ற அன்புடையவன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குரானிலே நமக்கு சொல்லித் தருகிறார். உலகத்திலே பாவம் செய்யக்கூடிய படைப்பாக இருக்கக்கூடியதை மட்டும் நான் முன்னாடி நிறுத்தாம, பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ், பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவன் அல்லாஹ், பாவ மன்னிப்பை அவன்தான் விரும்புகின்றான், பாவங்களை மன்னிக்கக்கூடிய இடத்தில் அவன்தான் இருக்கிறான். நாம் நம்முடைய பாவங்களை நம்முடைய இறைவனிடத்தில் முறையிட்டு பாவங்கள் இந்த உலகத்திலேயே மன்னிக்கப்படக்கூடிய அந்த பேற்றை நாம் பெற்றால் நாளைக்கு மறுமையில வெற்றியிடலாம் என்று சொல்லி என்னுடைய இந்த முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாகர் தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.